அனைவருக்கும் வணக்கம். போர்வெல் பராமரிப்பில் நம்ம போன தடவை ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதை கேட்டதுக்கப்புறம் அதில் இன்னும் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நமக்கு இப்போ இன்னும் ஒரு பதினைந்து இருபது நாட்களில் பருவமழை தொடங்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப நம்மளுடைய மொட்டை மாடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தென்னை நார் வச்சு நல்லா தேய்ச்சிடணும். ஏன்னா அதில் வந்து நிறைய பூஞ்சை தொற்றுகள் இருந்து பார்க்க கருப்பு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு அதை சுத்தமாக கூட்டி எடுத்துடணுங்க. சரிங்களா? எடுத்துட்டோம்னா மொட்டை மாடியில் விழக்கூடிய தண்ணீர், முதல் தண்ணியை வந்து நம்ம நேரடியாக மழைநீர் சேகரிப்புக்கு விட்டுறலாம். இரண்டாவது தண்ணீர் அல்லது மூன்றாவது தண்ணீர் அல்லது முதல் தடவை தண்ணி பா வருதுனாலுமே அதை வந்து ந நல்ல மாடியை நல்லா கூட்டி விடலாம். கூட்டி விட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய தூசிகள்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் வரக்கூடிய தண்ணீரை ஒரு பத்து பதினைந்து நிமிடம் கழித்து வரக்கூடிய தண்ணீரை நம்ம தொட்டிகளில் சேகரிக்கலாம். மழைநீர் சேகரிப்பு தொட்டியில், அதாவது பத்தடி கீழே வந்து ஒரு நிறைய பேர் நம்ம தொட்டி வச்சுருக்கோம், மழைநீரை சேகரிக்கிறோம், அந்த தொட்டிகளில் நம்ம சேகரிச்சுக்கலாம். ஒருவேளை அப்படி இல்லைன்னா இந்த கு வரக்கூடிய தண்ணீர் இந்த மாதிரி செய்யாமல் கூட, அதாவது மாடி நம்ம கீழே இருக்கக்கூடிய நிலத்தடிக்கு நீ கீழே இருக்கக்கூடிய தொட்டியில் குடிக்கிறதுக்காகவோ உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இப்படி செய்யலாம். இல்லை நான் நேரடியாக மழைநீர் சேகரிப்பு தொட்டியில் விடணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் க்ளீன் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, நேரடியாக இந்த தண்ணீரை தொட்டிக்குள்ளே விடலாம். இந்த மழைநீர் சேகரிப்பு குழி எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்கள் போர்லேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு அடி தள்ளி இருக்கணும். ஆறு அடி தள்ளி இருக்கணும். ஒரு வீடுக்கும் காம்பவுண்ட் வாலுக்கும் இடையில, சுவருக்கும் இடையில நாலடி நீளம், ரெண்டடி அகலம், நாலடி ஆழம் அப்படி இருக்க மாதிரி ஒரு குழியை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வேறு எதுவும் இல்லைங்க, ஒன்றரை ஜல்லி மட்டும் போடுங்க. ஒன்றரை ஜல்லி மட்டும் போட்டு ஒரு முக் ஒரு முக்கால் உயரத்துக்கு நீங்கள் பண்ணிவிட்டு அதை சுற்றி வர வந்து நம்மளுடைய ஹாலோ பிளாக் கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு கட்டிடுங்க. மேலே ஸ்லாப்பு போட்டு மூடிடுங்க. வரக்கூடிய மொட்டை மாடி தண்ணியை அதுக்கு விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை பண்ணாலே போதுங்க, நம்மளோட போர் வந்து நல்லா ரீசார்ஜ் ஆகிடும். குறைஞ்சபட்சம் நம்மளும் சரி, நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்ம தெருவில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த டெக்னிக்கை சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளுங்க. குழி எடுக்கிறோம், ஒன்றரை ஜல்லி போடுறோம், சுற்றி வர நீங்கள் ஒன்றரை ஜல்லி போட்டே கூட அப்படியே கூட விடலாம். பார்க்க அழகாக இருக்கணுங்கிறதுக்காக சுற்றி வர ஒரு செங்கல் வச்சு கட்டுறதோ அல்லது ஹாலோ பிளாக் வச்சு கட்டுறதோ வட்டிட்டு மேலே ஒரு ஸ்லாப்பு போட்டு மூடிடலாம். பார்க்க நீட்டாக இருக்கும். இதுக்குள்ளே இறங்குற தண்ணி என்ன செய்யும்? உங்களுக்கு உங்கள் உங்களுடைய நிலத்தடி நீர் உப்பாக இருக்குன்னு வைங்களேன், கண்டிப்பாக அது நல்ல தண்ணியாக மாறிடும். உப்பு குறைஞ்சி வரும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நல்லதாக மாறும். நீங்கள் தமிழ்நாட்டோட எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த இதை செஞ்சு பாருங்கள்.
நிச்சயமாக அப்படி மாறும். அந்த மாதிரி மாறும்போது நமக்கு நம்ம செஞ்ச ஒரு வேலையோட வெற்றி வெளிப்படும். இப்போ நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லலாம், இப்படி பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் போருக்குள்ளே நான் அந்த தண்ணியை விடலாமான்னு கேட்குறோம். விடணும்னா நான் திருப்பி சொல்கிறேங்க, மேலேருந்து தொப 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 தொபன்னு உழவு உழுக விடக்கூடாது. அந்த தண்ணீரை நம்ம சொட்டு நீர் பாசனத்துக்காக ட்ரிப் இரிகேஷனுக்காக கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பைப்பு, அரை இன்ச் பைப்பு ஒன்று, அதுவோ அல்லது ஒரு இன்ச் பைப்போ இணைச்சி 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 பூமிக்குள்ளே நம்மளுடைய போரோட ஆழம் எதுவோ அதில் ரெண்டில், அதான் மூணில் ரெண்டு பங்கு, மூணில் ரெண்டு பங்கு ஆழத்துக்கு கொண்டு போய் பைப்பை உள்ளே விட்டுறணும். வரக்கூடிய மழை தண்ணீர் வந்து நேராக இறங்கி கீழே போய் அந்த தண்ணியில் தான் டைரெக்டாக உழுகணும். மேலேருந்து தொப்ப தொப்ப தொப்பன்னு உழுகக்கூடாது. அப்படி உழாத மாதிரி அப்படி விடலாங்க. அப்படி விடுறதும் நல்லது. அப்படி நீங்கள் க பவுருக்குள்ளே விடணும்னா மேலே மொட்டை மாடியை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படி விடலாம். நீங்கள் அதெல்லாம் வேண்டாங்க, சந்துக்குள்ளே குழி எடுத்து அதுக்குள்ளே ஒன்றரை ஜல்லி போட்டு அது மேலே உங்கள் மொட்டை மாடியிலேருந்து வரக்கூடிய இந்த நாலு இன்ச்சு பைப் இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டு மூணாக இணைச்சோ அல்லது ஒத் ஒரு பைப்புக்குள்ளே வர்ற மாதிரி பார்த்துட்டு அது உள்ளே உழுகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிட்டிங்கனாலே இந்த மழைக்காலத்தில் இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய கோடை மழை அப்படிங்கிறது ஒரு ஆறுலேருந்து ஏழு மழை கிடைக்குங்க. சூ நல்ல மழை கிடைக்கும், நீண்ட காலத்துக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப அந்த தண்ணீர் பூமிக்குள்ளே இறங்கினாலே பூமிக்குள்ளே அது எங்கேருந்து நம்ம உறிஞ்சிரோமோ அந்த இடத்தெல்லாம் ரீசார்ஜ் பண்ணிடுச்சு அப்படின்னாலே போரில் தண்ணி குறையாமல் கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், நம்மளும் செஞ்சு பார்க்கலாம், பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சொல்லலாம். இந்த ஒரு மழைநீர் சேகரிப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப முக்கியம். செஞ்சு பாருங்கள், சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.